அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாகத்தான் கருதப்படும். ஏனென்று சொன்னால் இலங்கையின் அடுத்த கட்ட எதிர்காலத்தை நோக்கின நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பலரும் சந்தோஷத்தில் ஆழ்ந்திருப்பார்கள். ஒரு சிலர் நாங்கள் எதிர்பார்த்த விடயங்கள் நடக்கலையே என்று சொல்லி கவலையில் இருப்பீங்கள். என்ன நாள் அப்படி என்று சொன்னால் எல்லாருக்குமே அதிகமாக தெரிஞ்சிருக்கும். இன்றைய நாள் எங்களுடைய காப்போத்தா உயர்தர மாணவர்கள் பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்குது. உண்மையிலே அவர்கள் அனைவருக்குமே எங்களுடைய STK vlog சார்பாக இனிய வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்து கொள்கிறோம். உங்களுடைய அடுத்த கட்ட எதிர்கால வாழ்வை நோக்கி போகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும் என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு, நாங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்க வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு எளிதான ஒரு விடயம் இல்லை. உண்மையிலே டெஸ்ட் எழுதிக்க வந்து எனக்கு எல்லாமே சரி வரும், 3 எடுப்பேன் ஒரு நம்பிக்கை பலருக்கும் இருந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சின்ன பிள்ளையால் ஒரு பி வந்திருக்கலாம், இல்லாட்டி வந்து நாங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸை தாண்டி குறைய வந்திருக்கலாம், கூட வந்திருக்கலாம். அதை நினைச்சு ஒன்றுமே வந்து கலங்கக்கூடாது. வாழ்க்கை போகிற போக்குக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போனால் தான் உண்மையிலே வந்து வாழ்க்கையை அவ்வளவு அழகாக கொண்டு போகலாம். அதை மாதிரி வாழ்க்கையில் வந்து நிறைய சவால்கள் வர்றதான் வந்து அதை எதிர்கொள்ளைக்கையும் எங்களுக்கு ஒரு நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் எதையுமே கண்டு துவண்டு போயிடக்கூடாது. உண்மையிலே உங்களோட அடுத்த கட்ட எதிர்காலத்தை நோக்கி சிந்திக்க நான் எதிர்பார்த்ததை விட குறைய எடுத்துட்டேனே என்று சொன்னால் உங்களுக்கு பரவாயில்லை, இன்னுமே 2 வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தலாம். விடாமுயற்சியோடு படிச்சீங்கள் என்று சொன்னால் வந்து உண்மையிலே அடுத்த முறையும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைச்ச இலக்கை அடையலாம். அதே மாதிரி இந்த ஒரு தடவையிலேயே வந்து பாஸ் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ற எங்களுடைய மாணவர்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, நீங்கள் அடுத்த கட்ட நோக்கி நகர்றதுக்கு தேவையான விடயங்களை வந்து சந்தோஷமா மன நிம்மதியோடு எடுங்கோ. அதே நேரம் வந்து இந்த பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகின அடுத்த கட்டமே வந்து எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல்கள் நிறையவே கிடைக்கும். ஆனால் அது இந்த முறை நாங்கள் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி உண்மையிலேயே கடவுளை பிரார்த்திக்கணும். ஏன்னு சொன்னால் எல்லாருமே வந்து மன உறுதியோடு இருந்தால், அதாவது ஒரு பிள்ளை வந்து ஃபெயில் விட்டுட்டு அப்படி என்று சொன்னால் வந்து அதை தட்டி கொடுத்து அடுத்த கட்டம் போகிறக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணுமே ஒழிய அந்த பிள்ளையை அடித்து துன்புறுத்தி அப்படியெல்லாம் செய்து வந்து அந்த பிள்ளையை நிலகுலைய வைக்கிறதால எந்த ஒரு விடயமுமே நடக்க போகிறதில்லை. ஒரு இழப்பை தாண்டி அதையுமே வந்து ஒவ்வொரு குடும்பமுமே உண்மையிலே கருத்தில் கொள்ளணும். இதே ஒரு சம்பவம் உண்டு. 2 வயது பிள்ளை 5 வயது பிள்ளைக்கு வந்து ஒரு தாய் தலைகளா கட்டி தொங்க விட்டு சரியா படிக்க, 5 வயசு பிள்ளை வந்து சரியா படிக்காதான், வாய் காட்டுது, சாப்பிடாதான்னு சொல்லிட்டு தலைகளா கட்டி தொங்க விட்டு அடித்து துன்புறுத்தி இருக்கிறா. அப்போ இது மாதிரியான விஷயங்கள் வந்து எங்களுடைய காப்போத்தா உயர்தர பரீட்சைக்கு தோற்றி இன்றைய நாள் பரீட்சை பெறுபேறுகள் பெற்ற மாணவர்களுக்கு வந்து நடக்கக்கூடாது. அவர்கள் வந்து ஒரு கட்டம் ஃபெயில் விட்டுட்டினோம் அப்படின்னு சொன்னால் இன்னுமே ஒரு கட்டம் இருக்குது. அப்போ அதையுமே வந்து நாங்கள் கருத்தில் கொண்டு அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்தோம் அப்படி என்று சொன்னால் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து அவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் 100% இருக்குது. ஏனென்று சொன்னால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் கல்வி வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். கல்வியை வளர்க்குறக்குரிய நடவடிக்கைகள் வந்து இலங்கையில் மிக அதிகமாகவே இருக்குது. அதால் அவர்களை அந்த திசையை நோக்கி இன்னுமே ஒரு கொஞ்ச காலம் நகர்த்தினா அவர்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த கட்டத்தில் நல்ல ஒரு வெற்றி நிலையை அடைவார்கள். அதால் வந்து எந்த ஒரு மாணவர்களையும் வந்து அடிக்கிறதாலேயோ துன்புறுத்துறதாலேயோ வந்து அவர்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் மாறும் என்று சொன்னால் அது கஷ்டம்தான். என்னதான் இருக்கா இன்றைக்கு வந்து ரிசல்ட்ஸ் வெளியாகிட்டுது, நீ வந்து பாஸ் பண்ணின பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்த்தை சொல்லி போட்டு ஃபெயிலை பற்றி கதைச்சு கொண்டே இருக்கிற அப்படின்னு சொன்னால் வந்து எல்லா மாணவர்களுமே வந்து உண்மையிலே சமன்தான். எங்கண்ட வீட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல மார்க்ஸ் எடுத்தால் எங்கண்ட வீட்டை எந்த ஒரு விஷயமுமே நடக்காது. ஆனால் ஒரு கொஞ்சம் குறைய எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் சரி பரவாயில்ல நீ படிச்சான்னு சொன்னால் அடுத்த டைம் நல்லா எடுப்பேன்னு சொல்லி ஒவ்வொரு முறை நான் ரிப்போர்ட் கொண்டு வந்து காட்டேக்கியமாக வந்து வீட்டை சொல்கிற விஷயம் அதுவாக தான் வந்து இருந்தது. அதாலேயே நான் வந்து எந்த ஒரு ரிசல்ட்ஸை பார்த்தும் கலங்கினதில்லை. எனக்கு வந்து ஃபெயில் விட்டுட்டேனே குறைய வந்துட்டேன்னு சொல்லி எந்த ஒரு நாளுமே வந்து நான் கலங்கினதே இல்லை. அவைகள் தந்த ஊக்குவிப்பால் நான் வந்து இன்னுமே அதிகமாக படித்து இந்த ஒரு நிலைக்கு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து என்னால் அந்த மாணவர்கள்ன்ற உணர்வை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலே பாஸ் பண்ணின மாணவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி தான். அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வாரேன். இந்த மாணவர்களை மற்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இன்னமுமே வந்து தங்களோட எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு இன்னமுமே வாய்ப்புகள் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தலாம். அதை மாதிரி நான் வந்து கம்பஸுக்கு போகணும் என்று சொல்லி படித்தாக்கள் வந்து கம்பஸ் இல்லையன்றோனும் வாழ்க்கை இல்லையென்று சொல்லி எல்லாம் இல்லை. அதை தாண்டி நிறைய வழிகள் இருக்குது. உண்மையிலே உங்களோட ஆசிரியர்கள் எல்லாருடைய வழிகாட்டலின் கீழ் வந்து நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தீங்கள் அப்படின்னு சொன்னால் வந்து உண்மையிலே வாழ்க்கை வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். இன்றைக்கு வந்து நான் வேலையால் வந்து வேலை செய்கிற இடத்துலையுமே வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்தது. உண்மையிலே அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெறுபேறு தான். ஒரு பிள்ளைன்னா தங்கச்சிக்கு கிடைச்சது, இது நல்ல ஒரு பெறுபேறு தான். ஸோ அதை பார்த்துட்டு தான் எங்களுடைய சப்ஸ்கிரைபர் மரலையுமே வந்து நிறைய தம்பி தங்கச்சியாக்கள் வந்து ஏ லெவல் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. ஸோ இன்றைக்கு உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்கும். அந்த ரிசல்ட்ஸை பற்றி நீங்கள் அழுது கொண்டிருந்தீங்கள் என்று சொன்னால் உண்மையிலே அழ தேவையில்லை, இன்னொரு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு தூசு தட்டி திருப்பி உங்களோட புத்தகம் கோப்பிகள் எடுத்து ஒருக்கா படித்து ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க, பாஸ் பண்ணிடுங்க. அந்த நம்பிக்கையை உங்களுக்கு கொடுத்து கொண்டு அதை மாதிரி பாஸ் பண்ணின பிள்ளைகள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த செல்வங்களா வளருவீங்கள்னு சொல்லி இந்த இடத்துல பாராட்டி கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பாய் பாய்.